அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாடல் டெஸ்ட்டு 11ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்ச்சொல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலியோர் முன் தன்னை நினைக்காதான். இப்போ வலியோர் அப்படின்றது எதிர்ச்சொல் என்னென்னா ஆப்ஷன் பி மெலியோர். வெம்மை கூட்டல் கிரி என்னும் சொல்லை சேர்த்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன வரும்னா வெங்கிரின்னு வரும், ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, பேடி என்ற சொல்லின் தமிழ் வடிவம். பேடினா நெற்பயிர், ஆப்ஷன் பி. ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை ஆப்ஷன் பி உற்றது உரைத்தல் விடை. நடக்கப்படுறதை சொல்வது ஊறுவது கூறல் விடைன்னு சொல்லுவாங்க. உறையூர் என்பதன் மருவு பெயர் என்னன்னா ஆப்ஷன் ஏ உறந்தை. இவ்வளோதான் வந்து தான் தமிழ் கேள்வி. அடுத்தது உளவியலில் போயிடலாம். பாருங்கள், 1 + 3 + 5 + 25 உறுப்புகள் வரை கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது என்னென்னா ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்க நம்ம ஃபார்முலா தெரியும். என்னென்னா என் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. என் அப்படின்றது என்னென்னா எண்ணிக்கையை பற்றி சொல்கிறது. ஓகேங்களா? அப்போ 1லேருந்து 25 வரைக்கும் உள்ள ஒற்றைப்படை எண்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ 1லேருந்து 10 வரைக்கும் எத்தனை இருக்கும்? 5 இருக்கும். ஓகேங்களா? 11லேருந்து 20 வரைக்கும் எத்தனை இருக்கும்? அதில் ஒரு 5 இருக்கும். இல்லை 21லேருந்து 25 வரைக்கும் 21, 23, 25 ஒரு 3 இருக்கும். மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது, எத்தனை ஒற்றைப்படை எண்கள் இருக்குன்னா 25 வரைக்கும் 13 இருக்கும். அப்போ என் ஸ்கொயர் என்னோட வேல்யூ என்னென்னா 13. 13 ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்னா 169ன்னு வரும். அப்போ 1 முதல் 25 வரைக்கும் உள்ள கூடுதல் என்னென்னா 169ன்னு வரும். ஓகேங்களா? இதில் ஆப்ஷன் வந்து நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, தவறாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்னென்னா 169 தான் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் இதுக்கு என்னென்னா 169. அடுத்த கேள்வி பாருங்கள். முத்து தனது வருமானத்தில் 20% உணவிற்காகவும், உணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20%, 30% தனது வீட்டு வாடகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30% மற்றும் 25% உடைக்காகவும், உடைக்கு எடுத்துக்கிறாரு எவ்வளோனா 25% செலவிடுகிறார். அவரின் சேமிப்பு 750 எனில் அவருடைய வருமானம் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து செலவு எத்தனை பர்சன்டேஜ்னு பாருங்கள். 20, 30, 50, 50, ஒரு 25, 75. அப்போ 75 வந்து பார்த்தா செலவு பண்ணிட்டார். மீதி எவ்வளோ வச்சிருக்காரு? 750. அப்போ 100% 75 போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? 25% தான் இருக்கும். அந்த 25 தான் என்னது? 750. பாக்ஸ் மெத்தட் 25% என்பது 750னா அவரோட வருமானம்ன்றது 100%. அப்போ 100%ன்றது என்ன அப்படின்னு போடுறோம். அங்கே 750 அடிச்சு நான் 700 ஒரு 25 25 30 25 750ன்னு வரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்னா 30 இன்ட்டு 100ன்னு வரும். பெருக்குனீங்கன்னா 3000 வரும். அப்போ அவரோட வருமானம் என்னென்னா 3000, ஆப்ஷன் டி.
அடுத்த கேள்வி பாருங்கள். 36 ஆண்கள் ஒரு வேலையை 25 மணி நேரத்தில் முடிக்கின்றனர் எனில் 15 ஆண்கள் அந்த வேலையை எத்தனை மணி நேரத்தில் முடிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது டைம் அண்ட் ஒர்க்கில் செயின் ரூலில் வரும். ஓகேங்களா? இப்போ 36 ஆண்கள் 25 மணி நேரம்னா 15 ஆண்கள் எத்தனை மணி நேரம்? எக்ஸ். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நமக்கு எக்ஸ் தான் வேணும். எக்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டா இந்த 15 இங்கே வகுத்தில் வந்துடும். அப்போ 36 இன்ட்டு 25 பை 15. மூணாம் வாய்ப்பால் அடிக்கலாம். ஓகேங்களா? அதாவது ஐ 3 5, இது வந்து பார்த்தீங்கன்னா 12 3 36, ஒரு 5 5 5 5 25. அப்போ 12 இன்ட்டு 5 பண்ணால் என்ன ஒரு 60ன்னு வரும். அப்போ எத்தனை மணி நேரத்தில் முடிப்பாங்கன்னா 60 மணி நேரம், ஆப்ஷன் சி. அடுத்தது பாருங்கள், அசல் ரூபாய் 1600 ஆனது 2 வருடம் 4 மாதங்களில் தனி வட்டியாக ரூபாய் 252 தருகிறது எனில் ஆண்டிற்கான வட்டி வீதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ என்னென்னா தனி வட்டி ஃபார்முலா என்ன நமக்கு S equal to PNR by 100 அப்படின்னு சொல்லலாம். எஸ் என்பது வட்டி, பினா அசல், என்னன்னா ஆண்டுகள், ஆறுனா வட்டி வீதம். ஓகேங்களா? நமக்கு அசல் எவ்வளோ கொடுத்துட்டாங்க? 1600. ஆண்டுகள் கொடுத்துட்டாங்க. ஏன்னா 2 வருடம் 4 மாதங்கள் இப்படி கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா வருடத்தை மாதங்களாக கன்வெர்ட் பண்ணிடணும். ஒரு வருடம்னா நமக்கு என்ன சொல்லுவோம்? 12 மாதங்களா? அப்போ 2 வருடம்னா 24 மாதங்கள் ப்ளஸ் இன்னொன்று சேர்த்து ஒரு 4 மாதம் கொடுத்துருக்காங்க. அப்போ ப்ளஸ் 4 பண்ணினா மொத்தம் 28 மாதங்கள். அப்போ 28 மாதங்கள் எப்படி தான் 28 பை 12 அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கணும்? இதை ஆண்டாக எழுதிக்கணும். அடிச்சிங்கன்னா என்ன வரும் பாருங்கள். ஆறாம் வாய்ப்பு ரெண்டாம் வாய்ப்பு அடிச்சிங்கன்னா 6, இது 14, இது 3, இது 7. ப்ளஸ் அப்போ என்ன பண்ணலாம்? என்னோட மதிப்பு, அதாவது ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7/3 எடுத்துக்கலாம். வட்டி எஸ்ஸோட மதிப்பு 252 கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுறோம். எஸ்ஸோட மதிப்பு 252, பியோட அசல் 1600. ஆண்டுகள் தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், மாதங்களை கன்வெர்ட் பண்ணிட்டா அதை அடிச்சிட்டோம். அதாவது இங்கே போட்டோம், ஃபார்முலாவில் போட்டும் அடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம அடிச்சு எடுத்துன்னு போடலாம். அடிச்சு போய் நம்ம என்ன 7/3 வந்துச்சுங்களா? அப்போ 7/3 இன்ட்டு ஆறோட மதிப்பு தான் தெரியல, 6 தான் நமக்கு தேவை. ஓகேங்களா? இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓகேங்களா? மீதி நமக்கு என்ன வரும்னா பாருங்கள், 252 இன்ட்டு 16 பெருக்கல் இருக்குது. இந்த பக்கம் என்ன வரும்? வகுத்தில் வந்துடும். ஓகேங்களா? அதே போல் 7/3 இந்த பக்கம் வரப்போ 3/7 வரும். மேலே 3 இங்கே 16 இன்ட்டு 7 வரும். ஓகேங்களா? ஸோ அடிக்கலாமா பாருங்கள். நாலாம் வாய்ப்பில் அடித்து பார்க்கலாம். 4 4 16, இங்கே பார்க்குறப்போ 6 4 6 நாள் வந்து பார்த்தீங்கன்னா 24, மீதி பேலன்ஸ் 1 வரும். 3 நாள் எவ்வளோ வரும்? 12ன்னு வரும். அப்போ 63. ஏழாம் வாய்ப்பில் அடிக்கிற ஓர் 7 7 9 7 63 வரும். பெருக்குங்க, நமக்கு என்ன வரும்? 27 9 3 எவ்வளோ வரும்? 27/4ன்னு வரும். இது அடிச்சிங்கன்னா என்ன வரும் பாருங்கள். அடிச்சிங்கன்னா ஒரு நாள் 4, 6 நாள் எவ்வளோ? 24. மீதி எவ்வளோ வரும் நமக்கு? 24, 27 24 வச்சு மீதி 3 வருங்களா? அப்போ 6 3/4ன்னு வரும் சதவீதம். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ 6 3/4% எனது வட்டி வீதம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். 3 நாணயங்கள் சுண்டும் போது 2 தலையாவது கிடைக்க நிகழ்தகவு, அதாவது குறைஞ்சபட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதிகபட்சம் எவ்வளோன்னு இருக்கலாம். அப்போ 3 நாணயங்கள்னா நமக்கு நிகழ்தகவுக்கான ஃபார்முலா என்னென்னா மொத்தம் பை அதாவது நிகழ்தகவு என்ன ஃபார்முலானா சமவாய்ப்பு, சமவாய்ப்பு பை மொத்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த நாணயங்கள் கேட்டாங்கன்னா நமக்கு மொத்த வாய்ப்புக்கு என்ன ஃபார்முலானா 2 பவர் n சொல்கிறோம். இந்த என் என்னென்னா நாணயங்களோட எண்ணிக்கை. நமக்கு 3 நாணயங்களா, அப்போ என்ன பண்ணணும், என்னோட மதிப்பு 3 போட்டணும். அப்போ 2 பவர் 3னா ஒரு 8ன்னு வரும். அப்போ நமக்கு மொத்த வாய்ப்புகள் என்ன, 8. என்னென்னு பார்த்தீங்கன்னா head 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 tail head tail head tail head head. இல்லை அடுத்து மீதி என்ன வரும், tail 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 head tail head tail head tail tail. இந்த இதுதான் வந்து பார்த்தா 8 வாய்ப்புகள். நமக்கு என்ன கேட்டாங்கன்னா 2 தலையாவது, அதாவது 2 தலையாவது கிடைக்கணும். ஓகேங்களா? சரி, குறைஞ்சது 2 தலை அதிகம் எவ்வளோ இருக்கலாம். அப்போ 2 தலையில் என்ன, 1 2 3. ஓகேங்களா? 3 2 தலையில் இதுலேயும் இருக்குது. அப்போ என்ன தலை 4 இருக்குது. அப்போ நமக்கு என்ன சம வாய்ப்பு எத்தனை, 4, மொத்த வாய்ப்பு 8. அடிச்சு நான் ஒரு நாள் 4 ஈர் 4 8. அப்போ என்ன வரும்னா ஆன்சர் 1/2 வரும். Option B. அடுத்த கேள்வி பாருங்கள், விடுபட்ட எண்ணை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்னா 6 4ஆல் பெருக்குறாங்க, பண்ணால் 24 ப்ளஸ் 5 பண்ணுறாங்க. அப்போ 4 பெருக்குறாங்க, 5 கூட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ 29 இன்ட்டு 4 ப்ளஸ் 5. அப்போ 121 இன்ட்டு 4 பண்ணணும். பண்ணால் என்ன வரும் பாருங்க, 4 1 4 4 2 8 4 1 4. அப்போ ஆன்சர் என்ன வரும்னா 484ன்னு வரும். Option B. அடுத்து பாருங்கள், குதிரை கொட்டில். அப்போ குதிரையே இருக்கும் இடம் கொட்டில் சொல்லுவாங்க. கரையான் என்ன சொல்லுவோம், கரையான் புற்றுன்னு சொல்லுவோம். Option D. வேறுபட்ட ஒன்றை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மஞ்சள், வெள்ளை, ஊதா, பச்சை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேறுபட்ட ஒன்று ஆப்ஷன் பி வெள்ளை. இதெல்லாம் வந்து பார்த்தா தனித்துவமான நிறங்கள். வெள்ளை என்பது நிறங்களின் கலவைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ தனித்துவமான வேறுபட்ட ஒன்று எதுனா வெள்ளை. அடுத்து கோடிங் டீகோடிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். CONEY அது எப்படி எழுதியிருக்காங்கன்னா EOYCN அப்படின்னு எழுதியிருக்காங்களாம். அப்போ எப்படி பண்ணலாம், இது 1 2 3 4 5ன்னு எழுதிக்கலாம். எழுதி என்ன பண்ணிடுறாங்க, 4வது எழுத்து, அப்புறம் 2வது எழுத்து, 5 1, அப்புறம் என்னன்றது 3. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பாருங்கள், கில்ட் GUILT. ஓகேங்களா? இது 1 2 3 4 5 கொடுத்துரும். நமக்கு என்ன மாதிரி எழுதணும், இந்த மாதிரி நம்பரில் எழுதணும். அப்போ பாருங்கள், 4 2 5 1 3. அப்போ கில்ட்டில் அடுத்த 4வது எழுத்து என்னது, எல், 2வது எழுத்து யூ, 5வது எழுத்து டி, 1வது எழுத்து ஜி, 3வது எழுத்து ஐ. அப்போ LUTGI எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் சி இதுதான் வரும். இல்லை அடுத்த கேள்வி பாருங்கள், ஜார்ஜ் என்பவர் தெற்கு நோக்கி நிற்கிறான். என்ன பண்ணுறாங்க, ஒரு ஜார்ஜ். அப்போ வடக்கு இது திசைகள் வந்து கேட்டிருக்காங்க, தெற்கு, மேற்கு, இது கிழக்கு. ஓகேங்களா? ஜார்ஜ் என்பவர் தெற்கு நோக்கி நிற்கிறான். அவன் 135 டிகிரி எதிர்கடிகார திசையில். ஓகேங்களா? கடிகார திசை என்பது இது கடிகார திசை, இது என்ன எதிர்கடிகார திசை. அப்போ இங்கே இருக்க எப்பயுமே நம்ம டேரக்ஷன் வந்து சென்டர்லேருந்து ஆரம்பிக்கணும். இங்கேருந்து 135 டிகிரி எதிர்கடிகாரம். எதிர்கடிகாரம்னா இந்த திசையில். இல்லை, இது 90, இது ஒரு 45, சேர்த்தா நமக்கு வரும் 135 வரும். மற்றும் 135 டிகிரி கடிகார திசையில் திரும்பினால் மறுபடியும் அங்கே போயிட்டு அங்கேருந்து ரிட்டன் அங்கே இருந்த இடத்துக்கே வரான் எனில் அவன் எந்த திசையை நோக்கி நிற்பான்னா தெற்கு நோக்கி தான் இருப்பான். ஓகேங்களா? ஸோ இதில் ஆப்ஷன் வந்து கொஞ்சம் தவறாக இருக்குது. இதுக்கு ஆன்சர் என்னென்னா தெற்கு திசை தான் வரும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். 31 மாணவர்கள் மட்டுமே உள்ள வகுப்பில் நீங்கள் 13வது தரத்தில் உள்ளீர்கள் என்றால் கடைசியிலிருந்து நீங்கள் எத்தனாவது தரத்தில் இருப்பீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ மொத்தம் எத்தனை? 31. அதுக்கு ஃபஸ்ட்லேருந்து நம்ம என்ன 13? அப்போ என்ன பண்ணோம்? இதுலேருந்து இதை கழிச்சிக்கணும். இல்லை, இங்கே 2, இங்கே 11. 11ல் 3 போச்சுன்னா நமக்கு என்ன வரும்? 8ன்னு வரும். 2ல் 1 போச்சுன்னா 1. என்ன பண்ணோம்? ப்ளஸ்ஸு 1 சேர்த்துக்கணும். அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் டி 19ன்னு வரும். கடைசியில் இருந்து என்னன்னா 19 அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், 3 7 58 9 5 106. என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ரெண்டு எண்களோட ஸ்கொயர் பண்ணி அதை கூட்டியிருக்காங்க. 3 ஸ்கொயர் என்னது 9, 7 ஸ்கொயரு 49, கூட்டுனா 58ன்னு வரும். அதே போல் 9 ஸ்கொயருன்றது 81, 5 ஸ்கொயர் 25, கூட்டினா நமக்கு 106 வந்துச்சுங்களா? அதே போல் 7 ஸ்கொயர்னால் 49, 9 ஸ்கொயர்னால் 81, கூட்டினா 9 1 10, 0 பேலன்ஸ் 1, 8 4 12 ப்ளஸ் 1 13, அப்போ 130ன்னு வரும். ஆப்ஷன் ஏ. துத்தநாகம், தாமிரம், இரும்பு இதுக்கான வெண்படம் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் டி. ஏன்னா எல்லாமே தனித்தனியான ஒரு உலோகம், அதுக்கு என்ன தொடர்பு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது பின்வரும் படத்தில் உள்ள செவ்வகங்களின் எண்ணிக்கையும் கேட்டிருக்காங்க. பாருங்கள், எத்தனை எண்ணிக்கைனா இது 1, ஓகேங்களா, இது 2, இது 3, ஓகேங்களா, இது 4, ஓகேங்களா. அடுத்து இது ஒன்று பார்த்தீங்களா, இது மட்டும் 1 5, ஓகேங்களா, இது 1 6, இதிலே ஒன்று வந்து இந்த பக்கம் பார்க்குறப்ப 7, இங்கேருந்து இங்கே, ஓகேங்களா, இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இது 1 8, இங்கேருந்து இது 1, ஓகேங்களா, இப்போ 9. மொத்தம் எத்தனை இருக்குது செவ்வகம் இருக்குன்னா 9 செவ்வகங்கள் இருக்குது. ஆப்ஷன் ஏ 9. அடுத்த கேள்வி பாருங்கள். அதாவது கணித குறியீடு வச்சு கேட்டுருக்காங்க. அப்போ ப்ளஸ் என்பது பெருக்கல் எடுத்துக்கிறாங்க, மைனஸ் என்பதை கூட்டல் எடுத்திருக்காங்க, பெருக்கல் என்பது வகுத்தல் எனவும் வகுத்தல் என்பது மைனஸ் எடுத்துக்கிறாங்க. பாருங்கள், 450 450 பெருக்கல், பெருக்கல் என்ன எடுத்துக்காங்க? வகுத்தல், வகுத்தல் 5, ப்ளஸ் என்ன சொல்கிறாங்க? பெருக்கல், இப்போ 30, மைனஸ்னால் ப்ளஸ், அப்போ ப்ளஸ்ஸு 300, வகுத்தல்லாம் மைனஸ், அப்போ மைனஸ் 150.
பாருங்கள், 450 5 அளவுக்கு தான் வரும். இங்கே 1, இங்கே 90ன்னு வரும். அப்போ 90 இன்ட்டு 30 ப்ளஸ் 300 மைனஸ் 150ன்னு வரும். இல்லை, 90 30 பெருக்கு நம்ம 2700ன்னு வரும். ப்ளஸ் 300 மைனஸ் 150. அப்புறம் என்ன பண்ண கூட்டணும். 2700 300 கூட்டினா நமக்கு என்ன வரும்? 3000 வரும். 3000 மைனஸ் 150, 3150 போச்சுன்னா 2850ன்னு வரும். ஆப்ஷன் சி 2850. அடுத்து பாருங்கள், கவிதா கலாவை விட 8 வயது இளையவள். ஓகேங்களா? அப்போ கவிதா கலா வித்தியாசம் என்னென்னா 8 வயசு. அவர்களின் வயது விகிதம். அப்போ கவிதா வயது என்ன 5:7 அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இவங்களோட இது வந்து பார்த்தோன்னா இவங்க 5 மடங்கு 7 மடங்கு வயசுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களோட வித்தியாசம் என்னென்னா ரேஷியோவில் வித்தியாசம் என்னென்னா 2. அவங்க கொடுத்த வயசு ரேஷியோவில் என்ன 8ங்களா? அப்போ 2 மடங்கு தான் நம்ம என்ன 8ன்னு எடுத்துக்கணும். இப்போ ஒரு மடங்குனா என்ன வரும்? ஒரு 2 2 இங்கே ஒரு மடங்குனா 4ன்னு வரும். அப்போ பாருங்க, கவிதாவுக்கு 5 மடங்கா, அப்போ 5 இன்ட்டு 4 பண்ணால் என்ன வரும்? 20ன்னு வரும். கலாவுக்கு 7 இன்ட்டு 4 பண்ணால் 20, 7 இன்ட்டு 4 பண்ணால் என்ன வரும்? 28ன்னு வரும். அப்போ கவிதாவோட வயது 20, கலாவோட வயது 28. நமக்கு என்ன கேள்வினா கவிதாவின் வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கவிதாவின் வயது என்னது? 20, ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பாருங்கள், தொடர்கள் மற்றும் முடிவுகள். எல்லா செடியும் கொடிகள். முதல் கூற்று பாருங்கள், எல்லா செடிகளும் கொடிகள். அப்போ செடி சின்ன வட்டம் போட்டுக்கணும், பெரிய வட்டம் வந்து கொடிகள்னு போட்டுக்கணும். எந்த கொடியும் மரம் இல்லை, மரம் தனியாக போட்டுட்டு இதுக்கு ரெண்டும் சம்மந்தம் இல்லைன்னு மரம். சில மரங்கள் விதைகள் ஆகும். சில மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் இப்படி தான் இருக்கும். முடிவுகள் பாருங்கள், சில விதைகள் செடிகள் ஆகும். சில விதைகள் செடிகள் ஆகுமானா கண்டிப்பாக வராது. ஓகேங்களா? வெண்படம் வரைகிறப்போ இதுவும் இதுவும் வந்து சம்மந்தம் இல்லை. ஓகேங்களா? அப்போ இது வராது. எந்த விதையும் செடி இல்லை. ஆமாம், விதைக்கும் செடியும் சம்மந்தம் இல்லை. அப்போ இது கரெக்டு. அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னா இரண்டு முடிவு, ரெண்டாவது முடிவு மட்டும் சரியானது, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸோ நமக்கு என்ன கீ கொடுத்துருப்பாங்க? சி கொடுத்துருப்பாங்க. அப்போ இது வராது, நமக்கு ஆப்ஷன் பி தான் வரும். ஓகேங்களா? ஒரு பெண்ணை காண்பித்து குமார் சொன்னான், அவர் எனது தாத்தாவின் ஒரே மகளின் மகள் எனில் குமார பெண்ணுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? குமார் இருக்கார், அவர் ஒரு பெண்ணை காண்பிருக்கார். ஓகேங்களா? அவங்க யாருன்னா அவர் எனது தாத்தாவின், குமாரோட தாத்தா இருக்கார், ஒரே மகள். ஓகேங்களா? ஒரே மகள்லாம் யார்? இவங்க அம்மா. இப்போ குமாரோட அம்மாவோட பொண்ணு தான் யாருன்னா அந்த பெண். அப்போ யாருன்னா அப்பெண்ணுக்கு குமார் என்ன ஊரு கேட்குறாங்க. அப்போ யாருன்னா இவங்க ரெண்டு பேரும், இவர் அண்ணன், இது இவங்க அண்ணன் அல்லது தம்பியாக இருக்கலாம். ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சகோதரி அல்லது சகோதரனாக இருக்கலாம். அப்போ பெண்ணுக்கு குமார் என்ன வரும்னா சகோதரன் வரும், ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி பாருங்க, PQRSTU PQRSTUV ஓகேங்களா? 1 2 3 4 5 6 7 ஆகியோர் வட்ட வடிவில் வட்டத்தின் மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளனர். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வட்டமாக உட்காந்துருக்காங்க, மையத்தை நோக்கி இருக்காங்க. இப்போ என்ன வரைஞ்சிக்கலாம், 7 பேர் கோடு போட்டுக்கலாம். ஓகேங்களா? பி என்பவர் வி மற்றும் எஸ்ஸுக்கு நடுவில் அமர்ந்துள்ளார். இப்போ பி என்பவர் யாருன்னா விக்கும் எஸ்ஸுக்கும் நடுவில் அமர்ந்துள்ளார். வரைஞ்சாச்சு. ஆர் என்பவர் எஸ்ஸுக்கு வலப்புறம் இரண்டாவதாக அமர்ந்துள்ளார். ஓகேங்களா? அப்போ இங்கே சென்டர் நோக்கி இருக்கிறப்போ இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. நம்ம என்ன வலதுபுறம் சொல்லியிருக்காங்களா? அப்போ வலதுனா ரைட்டு, வலதுலேருந்து ரெண்டாவது இடமா 1 2, அப்போ ஆர் இங்கே இருப்பார். மேலும் கியூ மற்றும் யூக்கு நடுவில் ஆர் அமர்ந்துள்ளார். ஓகேங்களா? அப்போ ஆர் யாருக்கு நடுவுனா கியூ மற்றும் யூக்கு. அப்போ இங்கே கியூ, இங்கே யூ வச்சு ரெண்டுத்துல எங்கே வேணாலும் வச்சு, இங்கே வச்சுலாம் அங்கே வச்சு. கியூ என்பவர் டீக்கு அருகில் இல்லை, டீக்கு அருகில் இல்லை. அப்போ ஒரு இடம் தான் காலியாக இருக்குது, டீ இங்கே போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து பார்த்தா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். அப்போ பாருங்கள், பின்வருவற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. We first பாருங்கள், வி என்பவர் பி மற்றும் எஸ்ஸுக்கு நடுவில் அமர்ந்துள்ளார். இப்போ வி பாருங்கள், பிக்கு எஸ்ஸுக்கு நடுவில் இல்லை கிடையாது, பிக்கு டிக்கு நடுவில் தான் இருக்காரு. அப்போ இது தப்பு. எஸ் என்பவர் விக்கு இடதுபுறம் இரண்டாவதாக உள்ளார். எஸ் என்பவர் விக்கு இடதுபுறம், விக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் ரெண்டாவதாக இருக்காரு, இடதுபுறம் கிடையாது. அப்போ இதுவும் வராது. ஆர் என்பவர் பிக்கு இடப்புறம் மூன்றாவதாக உள்ளார். ஆர் என்பவர் பிக்கு இடதுபுறம் மூன்றாவதாக உள்ளார். வலது பக்கம் தான் மூன்றாவதாக இருக்கார், இடது பக்கம் கிடையாது. அப்போ இதுவும் வராது. பி என்பவர் எஸ்ஸுக்கு உடனே இடதுபுறம் உள்ளார். ஆமாம், இடதுனா லெஃப்ட்டுங்களா? அப்போ லெஃப்ட்டுக்கு எஸ்ஸுக்கு லெஃப்ட் உடனே பி இருக்கார். அப்போ சரியானது எதுனா ஆப்ஷன் டி. ஆர் மற்றும் யூவிற்கு நடுவில் உள்ளவர். இப்போ ஆருக்கு யூக்கு நடுவில், இப்போ ஆர் யூ பக்கத்து பக்கத்தில் இருக்க, நடுவில் யாரும் இல்லை. அப்போ ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் 11ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன். இது ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சில கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஷன் மாற்றி கரெக்டான ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ டவுட் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் மாடல் டெஸ்ட் 12ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷனை பார்ப்போம். Thank you.